கிச்சன் வேலைகள், வீட்டு வேலைகள்னு எல்லாத்துலேயும் நமக்கு தெரியாத சின்ன சின்ன விஷயங்கள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பவுலில் சூப்பு அப்படி இல்லைன்னா கஞ்சிலாம் கொடுப்போம். அப்படி நம்ம கொடுக்கும்போது இதில் போடக்கூடிய ஸ்பூன் கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா இது அடிக்கடி இந்த மாதிரி பவுல் உள்ள விழுந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இதை ரொம்ப கவனமாக பார்த்து பார்த்து வைக்கிறதா இருக்கும். நம்ம ஒரு ஒரு வாய் வச்சுட்டோம், இதை இப்படி வைக்கும்போது அது எங்கடா உள்ளே விழுந்துருமோன்னு பயமாகவே இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனை நீங்கள் உள்ளே போடாமல், அதாவது கொஞ்சம் அகலமான பவுல் உள்ளே விழுகாமல் இருக்கிறதுக்கு இதை மட்டும் செஞ்சுக்கோங்க. இது போல் சின்ன ஸ்பூனாக இருந்தாலும் எந்த ஸ்பூனாக இருந்தாலும் அதோட பேக் சைடில் துணிக்காய போடுற ஒரு கிளிப்பை மாட்டி விட்டிங்கன்னா இந்த ஸ்பூன் வழக்கத்தை விட கொஞ்சம் நீளமாகிடும். இப்போது நீங்கள் இதை எப்படி வச்சாலும் உள்ளே விழுகவே விழுகாது. இது நம்ம கான்ஷியஸாக பார்க்கணுங்கிற அவசியமும் இருக்காது. நம்ம ஒரு ஒரு வாய் குடிச்சிட்டு நம்ம அழகாக அந்த மாதிரி வச்சாலே போதும், ஸ்பூன் உள்ளே விழுகாது. ஸ்பூன் அழகாக அந்த கிளிப்போட சப்போர்ட்டில் இருக்குங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்பு, பாகற்காயை எப்படி வட்டமாக ஈஸியாக கட் பண்ணலான்னு பார்க்க போகிறாங்க. ஏன்னா பாகற்காயோட உள்பகுதியில் நமக்கு விதை பகுதியெல்லாம் இருக்கும். அதனால உள்ளே இருக்கிற விதை பகுதியை நம்ம எடுக்கணும். இதை நம்ம ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் விதையை தனித்தனியாக எடுத்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாகற்காயோட ரெண்டு முனைப்பகுதியை மட்டும் நான் இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு இந்த உள்ளே இருக்கிற விதையை எடுக்கிறதுக்கு கத்தி யூஸ் பண்ணாமல் எடுக்க போகிறோம். ஏன்னா கத்தி யூஸ் பண்ணும்போது சில நேரம் அது அந்த பாகற்காயை கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய்கறியெல்லாம் தோல் சீவிறதுக்கு பீலர் வச்சுருப்போம். அந்த பீலரை இது போல் பாகற்காய் உள்ளே நுழைச்சிட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணி சுரண்டி எடுத்தீங்கன்னா அதோட விதை எல்லாமே அழகாக வந்துடும். இப்போது நீங்கள் பாகற்காயை ரவுண்டாக யூஸ் பண்ணலாம். சில பேர் பாகற்காயில் ஸ்டஃபிங் பண்ணுவாங்க, இல்லை பாகற்காய் சிப்ஸ் எல்லாம் ரவுண்டாக பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ரொம்ப சுலபமாக அதோட விதை பகுதிகளை நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போ நீங்கள் எவ்வளோ மெலிசாக வேணாலும் இதில் ரவுண்ட் ரவுண்டாக பாகற்காய் கட் பண்ணி பொரியல் பண்ணலாம், சிப்ஸ் எல்லாம் பண்ணலாங்க. இப்படியும் நீங்கள் செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, எனக்கு பூ கட்டவே தெரியாது, அதுவும் பூ கட்ட தெரியும் ஆனால் நெருக்க நெருக்கமாக கட்ட வராது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வாங்கியிருக்கிறது malligaipoo. இதுக்கு பதிலாக நீங்கள் mullaipoo, ஜாதிப்பூ அப்படின்னு எந்த மாதிரி பூனாலும் பயன்படுத்தலாம். இப்போ நமக்கு பூ கட்டுறதுக்கு இந்த மாதிரி இருக்கிற jallikarandi தான் தேவை. இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிற கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த கரண்டியோட நீளத்துக்கு நல்லா ஒரு 5 மடங்கு பெரிய சைஸில் நூல் எடுத்துக்கோங்க. நல்லா நூல் நீளமாக இருக்கணுங்க, அப்போ தான் இதை நம்ம செய்ய முடியும். இப்போ இந்த நூலோட ஒரு முனையை இந்த கரண்டியோட கீழ்ப்பகுதியில் இருக்க அந்த ஓட்டையில் ஜாயின் பண்ணி நல்லா டைட் பண்ணிட போகிறோம். இது எதுக்காகனா இந்த நூலை நம்ம இந்த கரண்டியோட அட்டாச் பண்ணுறோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு 2 முடிச்சு போட்டு நல்லா டைட் பண்ணிவிடுங்க.
இப்போ நூலோட இன்னொரு முனைப்பகுதி இருக்கும், அதை எடுத்துக்கலாம். இந்த கரண்டியை நீங்கள் அப்படியே திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ கரண்டியோட பேக் சைடில் நம்ம எடுத்து வச்சிருக்க நூலோட இன்னொரு முனையை நுழைக்கணும். இந்த ஓட்டை பகுதியில் தான் நம்ம நுழைக்க போகிறோம். இந்த கரண்டியோட ஓரப்பகுதியில் இருக்க அந்த ஓட்டையில் இந்த நூலோட முனையை நுழைச்சிக்கோங்க. இப்போ இது கரண்டியோட வெளி சைடு இந்த மாதிரி வெளியில் வரும். வெளி வர்ற அந்த முனையோட நம்ம ஏற்கனவே அந்த ஓட்டை வழியாக நுழைச்சிருப்போம். அதுக்கு கீழே இருக்கிற இன்னொரு ஓட்டையில் இந்த மாதிரி உள்பக்கமாக விட்டு வெளிப்பக்கமாக இழுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நூல் அழகாக இந்த கரண்டியோட ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ நூலோட இன்னொரு முனை யூஸ் பண்ணி இந்த நூலோட சேர்த்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இதை மறுபடியும் நம்ம பிரித்து எடுக்க போகிறோம். இப்போ மறுபடியும் பின்னாடி விட்டுருக்க அந்த நூலோட முனையை எடுத்துக்கோங்க. இப்போ கரண்டியோட மேல் சைடில் இருக்கிற ஓட்டைக்குள்ளே நம்ம ஏற்கனவே நுழைச்ச மாதிரி உள்பக்கமாக நுழைக்கணுங்க. இதை நீங்கள் வெளிப்பக்கமாக இழுத்து எடுத்து நம்ம எந்த இடத்துல நூல் நுழைச்சோமோ அதுக்கு கீழே இருக்கிற ஓட்டை வழியாக இது மாதிரி வெளியில் இழுத்து எடுத்தீங்கன்னா இதுவும் நமக்கு ரெண்டாக இந்த மாதிரி பிரிஞ்சு கிடக்கும். இதையும் நம்ம இந்த மாதிரி டைட் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நூல் நமக்கு பிரிஞ்சு வராது. இதே மாதிரி நம்ம இன்னொரு செட்லையும் செஞ்சுக்கணும். இப்பையும் நான் கரண்டியோட ஓரத்தில் இருக்கிற ஒரு ஓட்டையில் நுழைச்சிட்டு இந்த மாதிரி உள்பக்கமாக எடுத்து இதையும் நம்ம இது போல் ரெண்டாக பிரித்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம 3 சைடு நூல் எடுத்திருக்கோம். அந்த 3 சைடு நூலுமே நமக்கு ரெண்டாக இந்த மாதிரி இருக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இந்த கரண்டியோட அந்த நூல் பகுதியோடு சேர்த்து ஜாயின் பண்ணிடணும். ஃபைனலாக இந்த 3 நூலையும் சேர்த்து மறுபடியும் இந்த நூல் யூஸ் பண்ணி ஒரு 2-3 முடிச்சு போட்டு விட்டுருங்க. இப்போ இது எதுக்காகனா நம்ம நூல்லேருந்து பூவை கட் பண்ணும்போது பூ பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம 3 நூலையும் சேர்த்து இந்த மாதிரி கட் பண்ணுறோம். இப்போ நமக்கு பின்னாடி விட்டுருக்க இந்த நூல் நல்லா நீளமாக இருக்கணும். இந்த நூல் யூஸ் பண்ணி தான் நம்ம பூவை நம்ம லாக் போட போகிறோம். இந்த கரண்டியில் நூல் கோர்க்கிறது உங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருந்ததுன்னா மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் நூல் மட்டும் கோர்த்துட்டா போதுங்க. அதுக்கப்புறம் ஒரே நிமிஷத்தில் இந்த பூவை நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க. அதுவும் நல்லா நெருக்க நெருக்கமாக. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற malligaipoo பூவை இந்த முதல்ல இருக்கிற நூலுக்குள்ளே நுழைச்சிருக்கேன். அடுத்து இருக்கிற பூவை அடுத்து இருக்கிற நூலுக்குள்ளே நுழைச்சிருக்கேன். நூல் நமக்கு ரெண்டாக பிரிஞ்சிருக்கிறதுனால அந்த கேப்பில் பூவை இது போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட நடு விரலையும் ஆள்காட்டி விரலையும் யூஸ் பண்ணி அடியில் இருக்க காம்பை பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம உங்களுக்கு புரியலன்னா மறுபடியும் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த 3 பூவும் ஒன்றாயிருச்சு. நீங்கள் ஒரு ஒரு பூவியாக அந்த ஒரு ஒரு லைனில் இருக்கிற நூலோட கேப்குள்ளே வச்சுக்கோங்க. பூ காம்பை விரலால் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ பின்னாடி விட்டுருக்க நூலை அந்த 3 நூலோட மேல் பகுதியில் போட்டுட்டு அடிப்பகுதி வழியாக நல்லா இழுத்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த காம்போட சேர்த்து அந்த நூல் நல்லா லாக் ஆகி கொடுக்கும். இதே மாதிரி நீங்கள் அடுத்தடுத்த பூக்களை இந்த 2 நூலுக்கு இடையில வச்சு வச்சு இந்த மாதிரி 3 3 பூக்களாக நீங்கள் கோர்த்துக்கிட்டே வாங்க.
ஈஸியாக அதை நம்ம கட்டி முடிச்சிடலாம். நமக்கு பூ கட்ட தெரியாது அப்படின்னாலும், இல்லைனா பூ நெருக்கமாக கட்ட தெரியாதுனாலும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பூ நல்லா நெருக்கமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி இன்னும் 2-3 துண்டு கட்டும்போது பூ இன்னுமே உங்களுக்கு நீளமாகவும் கிடைக்கும். இந்த பூவை நீங்கள் கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே நம்ம முடிச்சு போட்ட மாதிரி அந்த 3 நூலையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுட்டு ஃபைனலாக கட் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சம் நூல் எக்ஸ்ட்ரா விட்டு தான் நம்ம கட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஹேரில் பன் டைப்பில் கொண்டையெல்லாம் போட்டோன்னா இதை சுற்றி வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பூ ஒரு முறை கட்டி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. டீயெல்லாம் போட்டதுக்கப்புறம் அந்த டீ வடிகட்டியில் இருக்கிறத நம்ம குப்பையில் தான் போடுவோம். அப்படி இல்லாமல் வாரம் ஒரு முறை இந்த டீ வடிகட்டின இந்த டீ பொடி எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக உப்புத்தூள் அப்படி இல்லைன்னா கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாரம் ஒரு முறை நம்ம சிங்க் ஏரியாவில் இதை நம்ம தூவி விடணுங்க. இது நம்ம தூவி விடும்போது இந்த ஸ்டீல் சிங்கில் ஒரு மாதிரி உப்பு படிஞ்ச மாதிரி டல்லாக மங்கி போய் பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற அந்த சிங்க் ஏரியா நமக்கு புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு ஜொலிக்கிறதுக்கு இந்த டீ பொடியும் உப்பும் போதுங்க. இந்த மாதிரி பாத்திரம்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் டீ பொடியும் உப்பையும் இதில் தூவி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சோப்போ லிக்விடோ எதுவும் ஊற்ற வேணாம். நார்மலாக ஸ்க்ரப் யூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். அந்த சிங்க் ஏரியா அப்படியே நமக்கு புதுசு மாதிரி பளபளன்னு இருக்குங்க. இது எவர் சில்வரில் இருக்கிற இது போல் சிங்க்குக்கு நல்லாவே செட் ஆகும், கல் டைப்புக்கு கிடையாது. நல்லா இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த சிங்க் ஏரியா நமக்கு புதுசு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம டீ பொடியும் உப்பு போட்டிருக்கிறதுனால சிங்க் ஏரியாவில் நமக்கு கெட்ட வாடையும் இருக்காது. வாரம் ஒரு முறை இதே போல் செய்யும்போது சிங்க் ஏரியா நமக்கு ரொம்ப வருஷத்துக்கு புதுசாக மெயின்டைன் ஆகும். இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.